நண்பர்களே, இன்று நாம் ஒரு மிகவும் முக்கியமான தலைப்பில் பேசப் போகிறோம். குழந்தைகளுடன் எப்படியெல்லாம் இனிமையான முறையில் தொடர்பு கொள்வது, அவர்களுக்கு மொபைல் போன்கள், டிவி மற்றும் பிற டிவைஸ்களின் பயன்பாடு எப்படி இருக்க வேண்டும் மற்றும் எவ்வாறு குடும்பமாக, பெற்றோர்களாக, நண்பர்களாக நாங்கள் குழந்தைகளுடன் நேரத்தை கழித்து அவர்களை நன்றாக புரிந்து கொண்டு அவர்களுடன் உறவு புணர முடியும் என்பதை பற்றி. இப்போதெல்லாம் டிஜிட்டல் உலகம் அனைவரையும் சூழ்ந்துவிட்டது. குழந்தைகள் மிகவும் சிறிய வயதிலேயே மொபைல் போன்கள், டேப்லெட்டுகள், லேப்டாப்புகள் போன்றவற்றை பயன்படுத்துகிறார்கள். இது ஒரு பெரிய சவாலாகும். ஒரு பக்கம் இவை அவர்களுக்கு கல்வி, திறன் வளர்ச்சி மற்றும் கலை செயல்பாடுகள் போன்ற பல நல்ல விஷயங்களை வழங்கினாலும், மற்ற பக்கம் இது அவர்களின் உடல் மற்றும் மனசு மீது போதுமான தீங்கு ஏற்படுத்தும். நாம் குழந்தைகளுக்கு மொபைல் போன்கள், வீடியோ கேம்கள் அல்லது டிவி போன்றவற்றை கொடுக்கலாமா? உங்களுக்கு எப்போது இந்த கேள்வி தோன்றியது? இவை நல்லது அல்லது மோசமானது என்றால் இவை எப்படி பயன்படுத்தப்பட வேண்டும் என்பதையே நாம் ஆராய வேண்டும். முதலில் ஒவ்வொரு விஷயத்தின் மாதிரிக்கும் மற்றும் அதன் பயன்பாட்டிற்கான நேரத்தின் அவசியம் இருக்கிறது. ஒரு குழந்தைக்கு எந்த விளையாட்டாகவோ அல்லது கல்வி பயன்பாட்டாகவோ இருந்தாலும் மொபைல் போன்கள் மற்றும் டேப்லெட்டுகள் ஓரளவு கட்டுப்பாட்டோடு மட்டுமே பயன்பட வேண்டும். குழந்தைகளின் மன அழுத்தம், ஆற்றல் குறைப்பு, தூக்கத்தை பாதிப்பது, இந்த அனைத்து விஷயங்களும் அவர்களின் உடல், மன உறுதி மற்றும் அக்கறை மீது தீங்கு விளைவிக்கின்றன. இதற்காக பெற்றோர்கள் அல்லது குடும்பம் உறுப்பினர்களாக நாம் செய்ய வேண்டியது என்னவென்றால், குழந்தைகளுக்கு டிஜிட்டல் உலகின் மேல் ஒரு நிலையான கட்டுப்பாடு வகுக்க வேண்டும். குழந்தைகளுடன் நேரம் கழிப்பது, அவர்களுடன் விளையாட்டுகள் செய்யும் போது அந்த நேரத்தில் அவர்கள் உங்களுடன் தொடர்பு கொள்வதை உணர்ந்திடுகிறார்கள். ஆங்கிலம், கணிதம், அறிவியல் போன்ற பாடங்களை விளையாட்டு முறையில் கதைகள் சொல்லி அல்லது அவர்களுக்கு கற்றுக் கொடுத்து அவர்களை அறிவாளிகளாக மாற்ற முடியும். நாம் ஒரு குடும்பமாக அல்லது நண்பர்களாக அவர்களுடன் நேரம் கழிக்கும்போது சிறிய விளையாட்டுகளை அல்லது புதிய பரிச்சயங்களை செய்ய வேண்டும். உண்மையான தொடர்புகளுக்கு சிறந்த வழி என்னவென்றால் குழந்தைகளை கவனிக்க வேண்டியது. அவர்களுடைய எண்ணங்களை கேட்க, அவர்களுக்கு உணர்வு கொடுக்க, அவர்களின் கற்பனை மற்றும் படைப்பாற்றலை ஊக்குவிக்க உதவுவது மிகவும் முக்கியமானது. குழந்தைகளுடன் விளையாடும் போது அவர்கள் உணர்வு, மகிழ்ச்சி மற்றும் ஆர்வத்தை உணர்ந்து கொள்வது. அவர்களுக்கு உங்கள் நேரத்தை நன்கு ஒதுக்கி சிறந்த வழிகளில் அவர்களுடன் உறவு வைப்பதுதான் அவர்களை பிரபலமாக மற்றும் நம்பிக்கையுடன் வளர்க்க உதவும். நாம் வீட்டுக்குள் சிறிய பார்வையாளர்களாக உள்ள குழந்தைகளுக்கு நல்ல உதாரணமாக இருக்க வேண்டும். அவர்களிடமிருந்து நாம் நிறைய கற்றுக்கொள்கின்றோம். அவர்களின் உணர்ச்சிகள், தங்கள் துன்பங்கள் மற்றும் சந்தோஷங்கள் பற்றி பேசுங்கள். அவர்கள் நிச்சயமாக எதுவும் அறியாமல் இருக்க மாட்டார்கள். இந்த எல்லாம் செய்து நாம் நல்ல உறவு வளர்க்கும் போது அவர்கள் எதிர்காலத்தில் நல்ல மனிதர்களாக வளர்ந்து வளரும். இப்பொழுது வாருங்கள், இந்த அற்புதமான தருணத்தை நம்முடன் கழிப்போம்.